தான் கொஞ்சம் சப்பையாக இருக்குது பாருங்கள். ஸ்பீட் எப்படி முறுக்க முறுக்க போயிட்டே இருக்குது. ஸோ 100க்கு இதான் அந்த ஸ்பீட் கொஞ்சம் ஸ்லோவாக வரதுக்கு காரணம் வந்து.
ஓ, அதே இந்த கப்பும் வாங்கணும்.
ஸோ செலவு எல்லாம் பார்க்கும்போது ஐயோ தலை சுற்றுதுங்க. ஏற்கனவே இருக்கிற நம்ம செலவுக்கு மேலே செலவு என்ன ஒரு
உற வேணுமல்ல அந்த பொலித்தீன் உள்ளுக்கு இருந்தது.
அது. TRS ரோலுக்கு வணக்கம். நம்ம ஒரு சும்மா வேறு லெவலாக இருப்பேன்னு நம்புகிறேன். நம்ம இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீர்வளமில் தாங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும், நான் இதுக்கு முதல் போட்ட வீடியோவில் நம்ம பூமி வந்து எக்ஸ்டெண்ட் பட்டிருக்கோம். எக்ஸ்டெண்ட் பட்டு எக்ஸ்டெண்ட் அவ்வளோ இல்லை, உங்களுக்கு முன்னுக்கு அந்த பார்ட்ஸ் அப்படி நிறைய உடைஞ்சிருக்கும். ஸோ கடைசியில் நிறைய பார்ட்ஸ் வாங்கிட்டு வந்தேங்க. அந்த முதல்ல நான் நீர்வளமுக்கு வந்துட்டேங்க. ஸோ பூமி வந்து நம்ம ஊரில் திருக்கோயிலில் வச்சுட்டு வந்துட்டேன். ஸோ அடுத்த இடம் போயிட்டு எடுத்துகிட்டு வரும்போது ஃபுல் வீடியோ ஒன்று கவர் பண்ணுற ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஸோ நமக்கு இதுக்கு முதல் அடுத்த வீடியோவில் வந்து லாங் ட்ரிப் அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கோபுரம் வேலை செய்யாமலே போச்சுது. ஸோ அது வந்து எனக்கு அந்த வீடியோ நான் எவ்வளோ ரை பண்ணி எடுக்கிறதுக்கு பட் எடுக்க இல்லாமல் போச்சுங்க. ஸோ இப்போ என்ன வீடியோ ஒன்று பார்க்க போறீங்கன்னா, ஸோ நான் வந்து பார்ட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருப்போம். ஸோ அந்த பார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே செட் ஆகல சொல்லுவாங்க. நான் வந்து NS 160 NS 200 எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சொல்லி எல்லா பார்ட்ஸையும் போய்ட்டு மாற்றினேன். ஸோ அந்த வீடியோ தான் பற்றி பார்ப்பேன். ஸோ அது நம்மகிட்ட அந்த நம்மளோட சிபி கையில் இருக்குல்ல. ஸோ நம்மளோட NS வந்து கரைச்சியில் பார்த்தீங்கன்னா பைக்கே இல்லாமல் ஒரு சிடி டவுன் பைக்கை தான் வாங்கிட்டு போனேன். ஸோ இந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா சிடி டவுன் பைக் நான் ஷூட் பண்ணியிருப்பேன். ஸோ அதுவும் இல்லாமல் நம்ம பூமை வந்து சேல் பண்ண போயிருப்போம். இந்த அடுத்த வீடியோ நீங்கள் பார்ப்பீங்க, சேல் பண்ண போயிருப்போம். சேல் பண்ணி எல்லா ரேட்டையும் பேசி வர சொல்லிட்டேங்க. வர சொன்னதுக்கப்புறம் ஸோ கொடுக்குறதுக்கு மனசே இல்லை, அழாத குறைக்கு அழுது. ஸோ பைக்கை கொடுக்கலைங்க, அந்த பூமை கொடுக்கவே இல்லை. ஸோ திரும்பிட்டு வந்துட்டேன். ஸோ அது மாதிரி தான் இந்த வீடியோ நிறைய நிறைய வீடியோ கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது மாதிரி நம்ம TRS பண்ண நிறைய ஒரு அனைத்துக்கும் ரொம்ப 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 thanks. புதுசாக நம்ம TRS வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் தட்டி விட்ருங்க. நம்ம போகிற வீடியோவில் அவங்களை அப்பப்போ டக்கு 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 டக்குன்னு வந்துட்டே இருக்கும். வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போவோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். ஸோ நிறைய நிறைய வீடியோ புது பைக், அதாவது புதுசாக ஒரு ஃபேமிலியில் வந்து அட்டா ஆகுறாரு. ஸோ நியூ வேலை அது வந்து நாங்கள் வருங்காலத்தில் அப்ளை பண்ணுறோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஸோ இப்போ டைம் சரியாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 11 மணி ஆகுதுங்க. ஸோ நேற்று அவ்வளோ இதாகும் எங்களோட ஊர் நம்ம பூமிக்கு. என்னை பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே ஃபிட் பண்ண இல்லை, அப்படி இப்படி நிறைய பிரச்சனை சொல்லுவோம். ஸோ அப்படியே போயிட்டு நம்ம பூமி என்ன நிலைமை இருக்குன்னு பார்ப்போம். ஸோ செஞ்சு முடிச்சாருன்னு தெரியல. ஸோ கால் பண்ணார், எதுவுமே செட் ஆகலை. திரும்ப ரிட்டர்ன் பண்ணணுமா மாற்றணுமா அதான் இதான்னு. ஸோ போயிட்டு பார்ப்போங்க என்ன செய்யணுன்னே தெரியலை. ஸோ நீங்கள் இந்த சிடி டவுன் நான் வந்திருக்கோம் இந்த ஒரு கடைக்கு வந்து. ஸோ கடைக்கு வந்துட்டேங்க. நம்ம பூமை தான் மூடி வச்சுருக்காங்க, தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு. ஸோ என்ன நினச்சின்னு பார்ப்போம் போயிட்டு. கோலுக்கு மேலே கோல் காலில். ஸோ பைக்கே இல்லாமல் ஹீரோ ஹோண்டாவா சிடி டவுன் ஹீரோ ஹோண்டா நினைக்கிறேன். ஹீரோ ஹோண்டா பைக் ஒன்று வாங்கிட்டு வந்தேங்க. ஸோ பழைய பைக் கொண்டு 1900 ஆண்டுக்குள்ளே வந்தது. ஓ பாருங்க, நம்ம பூமை மூடி வச்சுருக்காங்க அப்படின்னு நம்ம பிரதர் நடந்து போனதையும் பார்த்துருப்பீங்க. ஸோ இங்கே பாருங்கள் தங்கத்தை எப்படி மூடி வச்சுருக்காங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் கலட்டி ஃபுல்லாக பிரிச்சுட்டாங்க. ஸோ இப்போ நிறைய பார்ட்ஸ் வந்து செட் ஆகும்னு சொல்லுவாங்க.
என்னென்ன வாங்கணும்?
அதான்
பம்ப் கூட்டி பார்த்தீங்களா?
இது வாங்கிட்டு வந்தது,
ஆ,
இது திறந்தது. இது இந்த கம்பெனி தானே கேரள ஒரு கம்பி.
சின்ன இது இது சின்ன.
சரியா.
எது?
செட் பண்ணுறது இந்த இது கொஞ்சம் நீளமாக இருக்கணும்.
ஆ, இது 200 தான் கொடுத்தவனு செட் ஆகுமாண்டு.
இது நீளமாக இருக்க மாட்டா தான் கொஞ்சம் பதிச்சு வச்சு செட் பண்ணலாம்.
இப்போ என்ன பிரச்சனை இப்படி இருக்கிறதுல?
ஆ
இப்படி இருந்தால் என்ன பிரச்சனை?
இப்படி தான் நிற்கும். நின்றா கியர்கள் சரியா விழாது.
அப்போ அது சரி வராது.
ஓ, இந்த கம்பி ஒன்று நீளமாக இருந்தாலும் செட் பண்ணி போட்டலாம்.
ஆ, இப்போ ரெண்டையும் மாற்றிட்டு வரா. அப்போ
ஓ,
தாங்க போய் ரெண்டையும்.
நாங்கள் சரி வராமல் வச்சுட்டு இந்த பிரயோசனம் இல்லை.
ஓ, சும்மா போட இயலாது.
வாங்கடா கேள் போல எவ்வளவு?
1700.
நான் சொன்னேன் இங்கே இருந்து 1700 ரூபாய்க்கு ரவி
பொலசி வச்சு
ம்,
கிளச் பிளேட் என்ன பேர்?
எது போய் கிளச்? எது
கிளச் பிளேட்டு
எது வாங்கணும் நம்ம கிளச்? ஆ,
விநாயகர் பிளேட் வாங்கிடுவோம்.
ஹலோ,
இதான் அந்த ஸ்பீட் கொஞ்சம் ஸ்லோவாக வரதுக்கு காரணம். நம்ம
ஓ, அதே இந்த கப்பு வாங்கணும்.
தயிர் ஜூஸ் இருக்கு வேணும். தயிர் ஜூஸ்,
எவ்வளோ கப்பர் இது எவ்வளோ வரும்?
கப்பு சரியான விலை தெரியாது, உங்களுக்கு பார்த்தா தான் தெரியும்.
தயிர் ஜூஸ் தயிருக்கு அங்க
இந்த இதில் 7-8 குவாலிட்டி இருக்கு.
என்ன குவாலிட்டி வேணும் இதில்?
நல்லது வாங்கியிருந்தா நல்லா. அந்த நார்மலாக கூட போனோம் டக்கு டக்குன்னு போகலாம்.
ஆ,
போன தரம் கண்டது.
அவ்வளோ தானே?
ஓ,
ஆ,
இது உருளை இருக்கு.
என்னது டைமண்ட் செயின் எந்த இடத்துல இருக்குது?
அது மேற்கோட்டாடு இல்லை, வேற எவ்வளோ இல்லை.
ஆ, போ.
ஸோ செலவு எல்லாம் பார்க்கும்போது ஐயோ தலை சுற்றுதுங்க. ஏற்கனவே இருக்கிற நம்ம செலவுக்கு மேலே செலவு. ஸோ இப்போ இப்படி அக்கரைப்பத்து தான் போகணும். ஸோ அக்கரைப்பத்துக்கு போயிட்டு ரிட்டர்ன் வாங்கணும் எல்லாத்தையும். ஸோ கேடிஎம் வச்சுட்டு படுற பாடு, கேடிஎம்மா ஸோ டுக்கை வச்சுட்டு படுற பாடு. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோமீட்டர் தூரம் போயிட்டு திரும்ப வரணுங்க. ஸோ நீங்கள் இதுக்கு மேலே போட்ட வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அக்கரைப்பத்து போயிட்டு நம்ம டவுனுக்கு போயிட்டு நிறைய சாமான் வாங்கிட்டு வந்துருப்போம். ஸோ திரும்பவும் போயிட்டு ரிட்டர்ன் வாங்கணுங்க. ஸோ நம்ம கொழும்புல வந்ததுலேருந்து நம்ம பூம் எக்ஸாம் படத்துலேருந்து இங்கே பாருங்க. ஸோ சரிங்க.
இந்த உற வேணுமல்ல, அந்த பொலித்தீன் உள்ளுக்கு இருந்தது.
என்ன ஒரு அது கேள.
ஸோ இப்போ எங்கே இருக்கணும், அது நான் அக்கரைப்பத்தில் தாங்க இருக்கோம். ஸோ நான் வந்த வீடியோ எதுவுமே ஷூட் பண்ணல. ஸோ அந்த வீடியோ போர் அடிக்கிறோமேன்ட்டு நான் அப்படியே வந்து இங்கே வீடியோ கோபுரம் ஆன் பண்ணிட்டேன். ஸோ வந்துட்டு எங்கள் கடை முன்னுக்கே தான் இருக்குது. ஸோ வாங்கினது இல்லாமல் ஸோ ரிட்டர்னுக்கு என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. ஐயோ இந்த நம்ம கொண்டா வந்து படுற பாடு நம்ம.
இந்த கம்பி விஜயமா இது வாங்கணும், இதுக்கு தானே சாமான்.
டஸ்ட்டு கிஸ்ட்டு போயிட்டு பார்ப்போமா, பார்த்து போட்டு எடுக்கணும். பார்த்து போட்டு கொஞ்சம் பொறுங்க வேலைக்கு.
நீங்கள் சோப்பு ஒன்று கேட்டு பாருங்க. சோப்பு ஒன்று சிட்டியில் கேட்டு பாருங்க. மார்க்கெட்டில் பள்ளிவாசல் பக்கத்தில்.
ஸோ அங்கே நமக்கு முடிஞ்ச அளவுக்கு பார்சலை வாங்கிட்டோம். பட் இன்னும் கொடுத்தோன்னே எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டாங்க, பெரிய விஷயம் தான். பட் இன்னும் சொன்னால் இன்னும் கொஞ்சம் நிறைய பார்ட்ஸ் இல்லைங்க. ஸோ அந்த பார்ட்ஸை வேறு கடையில் தான் போயிட்டு வாங்கணும். ஸோ வீடியோ போர் அடிச்சுட்டு போக நினைக்கிறேன். ஸோ இப்படி அக்கரைப்பத்து சுற்றி எங்கேயாமா எங்கேயா கேட்டுவாமா பள்ளியடியில் எங்கேயாமா?
ஆ பள்ளிவாசல் பக்கத்தில்.
ஸோ இங்கே இருக்கிற பள்ளிவாசல் முனி ஒரு சின்ன பஜாஜ் கடை ஒன்று இருக்குங்க. ஸோ அங்கே தான் போயிட்டு பார்ட்ஸை பார்க்கணும். ஸோ இந்த வீடியோவில் அதை அட் பண்ண தெரியல, ஏற்கனவே நமக்கு செம லேட் ஆச்சுங்க. ஸோ இங்கேருந்து போவோம். இந்த ஹீரோ ஹோண்டா பார்த்தீங்கன்னா நம்ம பெட்ரோல் அப்படியே கையிலேயே எடுத்து வர மாதிரி நீங்கள் பேக் ஒன்று பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த பேக்கில் அப்படியே பெட்ரோல் வச்சுட்டு தாங்க சுற்றுறோம். ஸோ 1 லிட்டருக்கு மேலே அடித்தோம்னு சொன்னால் டேங்கில் இந்த லீக் ஆகும். அப்படி ஒரு பிரச்சனை நம்ம ஹீரோ ஹோண்டாக்கு. ஸோ அப்படியே போவாங்க. டைம் தாங்க நமக்கு, டைம் போகிறதும் தெரிய மாட்டேங்குது, வாரதும் தெரிய மாட்டேது. ஸோ அலைச்சல் தான். முன்னுக்கு வந்துடுங்க, கடைங்க முன்னுக்கே தான் இருக்குது. ஸோ இந்த இடத்துல தான் இங்கே இருந்துச்சு, உங்கன்னு தெரியலங்க. ஸோ கிட்டத்தட்ட இல்லை வீடியோ ஓரடிக்க இருங்களேங்க, விரும்பலைங்க. ஸோ நிறைய சாமான் வாங்கிட்டு வந்துட்டு இப்போ இதில் டொப்பு ஸ்பீடு தாங்க பார்க்க போகிறோம். ஸோ பாருங்கள் எப்படி போகுதுன்னு, செம்ம ஸ்பீடில் போயிட்டுருக்கு. ஸோ என்ன தெரிஞ்சு ஸோ 80 90க்குள்ளே போக நினைக்கிறேன். ஸோ பார்க்க தான் அப்படி இருக்கிற கொண்டா. ஸோ செம்ம ஸ்பீடாக ஓடுங்க. ஸோ ஃபுல்லாக முறுக்கி பார்ப்போம் எவ்வளோ தான் போகுதுன்னு சொல்லி. ஸோ நம்ம என்ன செய்யறது தாங்க கிட்டத்தட்ட சொல்ல. என்எஸ் வந்து எல்லாமே ஓகே தாங்க. பட் பார்ட்ஸ் மாற்ற போனால் தான் கொஞ்சம் வெறுத்து போயிடும் நமக்கு. ஸோ ஒவ்வொரு அதாவது வீல் செட்டாக இருக்கட்டும், ஸோ நிறைய பார்ட்ஸுக்கு பிரேக் ஷூவாக இருக்கட்டும், டக்கு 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 டக்குன்னு தேய்கிற மாதிரியே ஃபீல் ஆகுது. தேய்கிறேன் தேஞ்சிடும் டக்குன்னு. ஸோ ஒரு 500 கிலோமீட்டர் 400 கிலோமீட்டர் போகும்போது ஏதாச்சும் ஒரு பிரச்சனை. அதான் என்ன இருக்கிற ஒரே ஒரு பிரச்சனை. பட் மற்றபடி ஓடுறதுக்கு சும்மா தங்கம் தான். ஸோ இப்படி போகுது பாருங்கள், வேற மாதிரி போகுதுங்க. ஸோ பார்க்க தான் கொஞ்சம் சப்பையாக இருக்குது. பாருங்கள் ஸ்பீடு எப்படி முறுக்க முறுக்க போயிட்டே இருக்குது. ஸோ 100க்கு போகும்னு நினைக்கிறேன் கிட்டத்தட்ட. ஓ செம்மங்க செம்மங்க. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்பேங்க அழகான ஒரு வீடியோவில்.